மதிப்பிற்குரிய ராஜேஷ் சிறு வயதிலிருந்தே நம்மிடம் நன்றாக பழகி இன்றைக்கு கவுன்சிலராக உயர்ந்து இந்த பொறுப்பினை ஏற்று இந்த உருகம்பேட்டை அசோக நகர் ரோட்டை புதுப்பிக்க உத்தேசம் செய்து எவ்வளோ இடர்கள் வந்த போதிலும் அதையெல்லாம் தகர்த்தெறிந்து அவர் இந்த ரோட்டை நமக்கு செய்து கொடுக்கிறார் என்பதை மிகவும் பணிவன்புடன் அவருக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இன்னும் மென்மேலும் அவர் இந்த ஏரியாவுக்கு முக்கியமான எல்லா சர்வீஸ்களும் செய்வார் என்று கூறிக்கொண்டு அவருக்கு இந்த மாலையை நானும் மோகனும் பொன்மாலையை அணிவிக்கிறோம். வெற்றி மாலை.
ஆமா சரியா பண்ணலாம், மாலா சரியா பண்ணலாம். அம்மா பேச பாபா சபர் பேசுறாரு, இவர் பேசுறாரு.
சார், நீங்கள் பேசுங்க. இந்த ரோடு எவ்வளோ நாளாக இல்லாத இருந்துச்சு, எப்போ வந்துச்சு, இதானே பண்ணாரு கவுன்சிலர்?
நம்முடைய 19வது வார்டு ராஜேஷ் அவர்கள் நம்முடைய பகுதியிலே பல முன்னேற்றங்களை செய்துள்ளார். ஆனாலும் கூட விளம்பரத்தை தேடிக்கொள்ளாத ஒரு கவுன்சிலர் யார் என்று சொன்னால் அது ஜீவநதியா ராஜேஷ் அவர்கள் என்பதை இந்த நேரத்திலே நான் உங்கள் மத்தியிலே குறிப்பிட கடமைப்பட்டுள்ளேன். இப்பொழுது நம்முடைய அசோக நகரிலிருந்து உரிகம்பேட்டை போகும் வழி முனீஸ்வரர் கோவில் வரையில் தார் ரோடு அமைத்து கொடுத்திருக்கிறார். சுயநலம் இல்லாத ஒரு கவுன்சிலர். அவர் இன்னும் மென்மேலும் பல பதவிகளை அடைந்து இந்த பகுதி மக்களுக்கு நல்லதை செய்ய வேண்டும் என்று நம் அனைவரின் சார்பிலும் வாழ்த்தி அவருக்கு நன்றி கூறி விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.
இந்த வட்டாரவாசிகளே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கம்.
என்ன
இந்த ரோடானது 2022 ஆனது. நவரத்னா ஸ்கீமில் இந்த ரோடு வந்து சேங்ஷன் ஆனது. சில காரணங்களால இந்த ரோடு மட்டும் இல்லை, காங்கிரீட் ரோடு, ட்ரைனேஜு, இந்த மாதிரி எல்லா ஐட்டமும் ஒன்றா சேர்ந்து 22 வந்து சேங்ஷன் ஆனது. இந்த ரோடு வந்து இவ்வளோ நாளாக வந்து சில காரணங்களால பெண்டிங்கில் இருந்தது. இப்போ இன்னைக்கு வந்து அந்த ரோடு போடுறதுக்கு முன் வந்திருக்கிறாங்க. அதுக்காக லேட்டானாலும் பரவாயில்ல, கொஞ்சம் நல்லா லேட்டஸ்ட்டாக போடணும்னு சொல்லி அந்த நம்மளுடைய கவுன்சிலர் ஜீவநதி ராஜேஷ் அவர்களையும் இந்த கான்ட்ராக்ட் அவர்களையும் நல்லா ஸ்ட்ராங்காக போடணும்னு சொல்லி என் சார்பாகவும் இந்த வட்டாரத்தின் மக்கள் சார்பாகவும் கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.
வட்டாரவாசிகளே, உங்கள் அனைவருக்கும் மிகுந்த நன்றியை சொல்லனாக்கா, நமக்கு சொல்றதோட ஜீவநதியா ராஜேஷ் அவர்களுக்கு தான் சொல்லணும். ஏன்னா அண்ணன் சொன்ன மாதிரி பல ஆண்டு காலமாக அந்த ரோடு போடவே இல்லை. எவ்வளோ வருஷம் ஆகிட்டும் வந்து ரோடு போட்டாங்களோ ஒரு மட்டமாக இருந்துச்சு, கொஞ்சம் இதாக இருந்துச்சு. ஆனால் இன்னைக்கு வந்து ஒரு தரமான ரோடை போடணுன்ட்டு அண்ணன் சொன்னது மாதிரி தரமான ரோடும் கொஞ்சம் மேன்மையாக, இதுவும் மழை பட்டாலும் இல்லை வேற எதுவும் ஆனாலும் அந்த ரோடு எதுவும் ஆகாத மாதிரி ஒரு ரோடை போட்டு கொடுத்து இந்த வட்டாரத்தில் மேலும் ராஜேஷுடைய சர்வீஸ் இன்னும் வேணும். குழா பிரச்சனையோ, ரோடு பிரச்சனையோ, ட்ரைனேஜ் பிரச்சனையோ, இல்லை எலக்ட்ரிஷியன் பிரச்சனையோ, எந்த பிரச்சனையாக இருந்தாலும் ராஜேஷ் அவர்கள் செஞ்சு கொடுத்துருக்கிறாரு, கொடுக்குறாரு, கொடுக்குவார் என்ற கொசரம் அவருக்கு மிகுந்த நன்றியை சொல்லி பாராட்டை தெரிவிக்கிறோம். நன்றி.
ನಮಸ್ಕಾರ. ಈ ದಿನ ಇಲ್ಲಿ 19ನೇ ವಾರ್ಡಲ್ಲಿ ನಮ್ಮ ನಜೀರ್ ಅಹಮದ್ ಸರ್ ಅವ್ರ ಮನೆ ಹತ್ರದಿಂದ ಮುನೀಶ್ವರನ್ ದೇವಸ್ಥಾನವರೆಗೂ ಈ ರೋಡ್ ಏನಂದರೆ ನಗರತ್ನದಲ್ಲಿ 2022ರಲ್ಲಿ ಸ್ಯಾಂಕ್ಷನ್ ಆಗಿರ್ತಕ್ಕಂಥ ರೋಡು ಹಲವಾರು ಕಾರಣಗಳಿಂದ ಇದು ಸ್ವಲ್ಪ ಡಿಲೇ ಆಯಿತು. ಆದ್ರೂ ಡಿಲೇ ಆದ್ರೂ ಈ ರೋಡ್ ಹಾಕಲಿಕ್ಕೆ ನಮ್ಮ ಈ ಭಾಗದ ಶಾಸಕರದು ಇದರಲ್ಲಿ ಫಲ ಇದೆ. ಯಾಕಂದರೆ ಕಾಂಟ್ರಾಕ್ಟ್ರು ಇದನ್ನು ಮಾಡಲ್ಲ ಅಂತೇಳಿ ಡಿಲೇ ಮಾಡಿದ್ದಕ್ಕಾಗಿ, ಬಟ್ ಆದ್ರೂ ಶಾಸಕರು ಇದರಲ್ಲಿ ಮುಂದೆ ಬಂದು ಇಲ್ಲ ನೀವು ಮಾಡಲೇಬೇಕಂತೇಳಿ ನಮ್ಮ ವಾರ್ಡ್ ಮಾತ್ರ ಅಲ್ಲ ಎಲ್ಲ ವಾರ್ಡ್ಗಳಿಗೂ ಅವ್ರು ಮುಂದೆ ನಿಂತು ಮಾತಾಡಿ ಮತ್ತೆ ಪುನಃ ಆರಂಭ ಮಾಡಲಿಕ್ಕೆ ಇದಕ್ಕೆ ಶಾಸಕರದು ಒಂದು ಕಾರಣ, ಅವ್ರದ್ದು ಒಂದು ಶ್ರಮ ಇದರಲ್ಲಿದೆ. ಅವ್ರಿಗೂ ನಾನು ಧನ್ಯವಾದಗಳನ್ನ ಹೇಳ್ತಾ ಇದ್ದೀನಿ. ಯಾಕಂದರೆ ಅವ್ರು ಇಲ್ಲ ಅಂದರೆ ಇದು ನಿಜವಾಗ್ಲೂ ಆಗ್ತಾ ಇರಲಿಲ್ಲ. ಯಾಕಂದರೆ ಕಾಂಟ್ರಾಕ್ಟ್ ಇದು ಮಾಡಲ್ಲ ಅನ್ನೋ ಪರಿಸ್ಥಿತಿಗೆ ಬಂದಿದ್ರು. ಅವರು ಮುಂದುವರ್ಸದಲ್ಲಿ ಅವರು ಇದನ್ನ ಎಲ್ಲ ಮುಂದೆ ನಿಂತು ಮಾಡಿಕೊಟ್ಟಿದ್ದಾರೆ. ಹಾಗಾಗಿ ಶಾಸಕರಿಗೆ ನಾನು ಧನ್ಯವಾದಗಳು ಹೇಳ್ತೀನಿ. ಅದು ಮಾತ್ರ ಅಲ್ಲ, ಇಲ್ಲಿರೋ ಜನಗಳು ಎಂಥ ಜನ ಅಂದರೆ ಒಳ್ಳೆ ಬಂಗಾರದಂಥ ಜನಗಳು. ನಾವು ಏನೇ ಮಾಡೋಕ್ಕೆ ಹೋದ್ರೂ ನಮ್ಮ ಜೊತೆ ಇದ್ದು ನಮಗೆ ಎಲ್ಲ ಥರದಲ್ಲಿ ಅವರು ಸಹಾಯವನ್ನು ಮಾಡ್ತಾ ಇದ್ದಾರೆ. ಹಾಗಾಗಿ ಇಲ್ಲಿ ಬಂದಿರತಕ್ಕಂಥ ಎಲ್ಲ ಹಿರಿಯರಿಗೂ, ದೊಡ್ಡವ್ರಿಗೂ, ಮಕ್ಕಳಿಗೂ ಮತ್ತು ಹೆಂಗಸರಿಗೂ ಎಲ್ರಿಗೂ ನಾನು ನನ್ನ ಹೃದಯಪೂರ್ವಕ ಧನ್ಯವಾದಗಳು ಹೇಳ್ತಾ ಇದ್ದೀನಿ. ಈ ರೋಡ್ ಚೆನ್ನಾಗಲಿ ಅಂತ ದೇವರೆಲ್ಲ ಪ್ರಾರ್ಥನೆ ಮಾಡ್ತೀನಿ.
ಎಷ್ಟು ಅಮೌಂಟು ಸರ್? எவ்வளோ அமௌண்ட்டுங்க? எவ்வளோ ஸ்கொயர் மீட்ரு?
ಅದು ಟೋಟಲು ಇಲ್ಲಿಂದ 210 ಮೀಟ್ರು. ಯಾವುದು ನಮ್ಮ ನಜೀರ್ ಅಹಮದ್ ಸರ್ ಮನೆ ಹತ್ರದಿಂದ ಮುನೀಶ್ವರ ದೇವಸ್ಥಾನವರೆಗೂ 210 ಮೀಟ್ರು. ಇದು ಟೋಟಲ್ CC road, ಕಾಲ್ಬ್ರೋ ಸ್ಟೋನು ಮತ್ತು ಆಸ್ಫಾಲ್ಟ್ ರೋಡ್ ಎಲ್ಲ ಸೇರಿ 50 ಲಕ್ಷ ರೂಪಾಯಿ ವೆಚ್ಚದಲ್ಲಿ ಇದನ್ನು 2020ರಲ್ಲಿ ಆಗಿರತಂಥ ಟೆಂಡರ್ ಇದು. ಆಗಿನ ಜಿಲ್ಲಾಧಿಕಾರಿಗಳು ಕೊಟ್ಟಿರೋ ಆದೇಶ ಮೇರೆಗೆ ಇದನ್ನು ಆಗ್ತಾ ಇದೆ. ಹಾಗಾಗಿ ನಾನು ಎಲ್ರಿಗೂ ಈ ಸಮಯದಲ್ಲಿ ನನ್ನ ಹೃದಯಪೂರ್ವಕ ಧನ್ಯವಾದಗಳನ್ನ ತಿಳಿಸ್ತಾ ಇದ್ದೀನಿ.
கவுன்சிலர் திருமதி நதியா ராஜேஷ் அவர்கள் நமது வட்டத்தின் கோரிக்கையை நாம் கேட்காமலே சில வேலைகளெல்லாம் அவர் பாட்டுக்கு செய்துன்னு வர்றாரு.
போ சிம்பா, நீ இல்லைண்ணா எப்படி?
இது சந்தோஷத்துக்குரிய விஷயமாகுது.
ஆனா நல்லா வருவ நீ சுரேஷனா.
இப்பொழுது நமது மாரியம்மன் கோயிலிலிருந்து சாமிநாதபுரம்
அங்கே போய் நின்றுட்டு
ಶ್ರೀರಾಮ್ ನಗರ್ ಎಕ್ಸ್ಟೆನ್ಷನ್
ஸ்ரீராம் நகர் எக்ஸ்டென்ஷன் வரைக்கும் ரோடு ஏற்பாடு செய்திருக்கிறார் நமது கவுன்சிலர் அவர்கள். அதனை பாராட்டக்கூடிய வகையில் நமது வட்டத்தின் சார்பாக இப்பொழுது திருவாளர் ரகு அவர்கள் பொன்னாடையை போற்றி கௌரவிப்பார் திரு ராஜேஷ் அவர்களுக்கு.
போடு போடு.
போனோம். ஆமாம்.
அடுத்த கட்டமாக திருவாளர் சந்திரசேகர் அவர்கள் நமது கவுன்சிலர் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிப்பார். அதனைத் தொடர்ந்து
நீங்களே மாலை போட்டு லாஸ்ட்ல வந்து போட்டாங்க.
அதனைத் தொடர்ந்து
இவரு இந்த கையா கட்டிக்கினாரு.
அடுத்த கட்டமாக இப்பொழுது நமது வட்டத்தின் சார்பில் கவுன்சிலர் அவர்களை கௌரவிக்கும் வகையிலே ஒரு மலர் மாலையை என் சார்பிலும் வட்டத்தின் சார்பிலும் அணிவிக்கின்றோம். அடுத்த கட்டமாக பெரியவர் ஜெய்சீலன் அவர்கள் இப்பொழுது மலர் மாலை அணிவித்து கௌரவிப்பார். இதே போன்று மேலும் மேலும் எத்தனை வேலைங்க பெண்டிங் இருக்குது, அதை நீங்கள் உங்கள் திறமையிலே முடிச்சிடணும்.
வீடியோ வருமா?
இரு,
வார்டு.
ஆரம்பிக்கலாங்களா?
SM Music
தரம் என்றும் நிரந்தரம், தரம் என்றும் நிரந்தரம், தரம் என்றும் நிரந்தரம். வாங்க.